தென்மேற்கு பருவமழை நாளையே தொடங்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்கள் அநேக இடங்களில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க வாய்ப்பு உள்ளதாகவும் தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்கள் அநேக இடங்களில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரங்கள் என்ன?
கோடை வெயில் சுட்டெரித்து வந்த சூழலில் கடந்த ஒரு வார காலமாகவே தமிழ்நாட்டில் வானிலை என்பது முற்றிலுமாக மாறி பருவமழை காலம் போல வானிலை குளிர்ந்திருக்கிறது. இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தென் மாநிலங்களில் அதிகபட்ச மழை பொழிவிற்கான இந்த ஆரஞ்சு எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரை அடுத்த 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்த ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு அநேக இடங்களில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று தென்மேற்கு பருவமழை என்பது முன்கூட்டியே நாளை தெற்கு அந்தமான் கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், நிக்கோபார் தீவுகளில் முன்கூட்டியே துவங்குவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவும் அதன் வடிவாகத்தான் தற்பொழுது இந்த மழைப்பொழிவு ஏற்பட்டு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கல்யாணி.
ஸ்ரீதர், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.